திருச்செந்தூரில் சுமார் எழுபத்தைந்து அடிக்கு கடல் உள்வாங்கி உள்ள நிலையில் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் ஆபத்தை உணராமல் பாசி படர்ந்த பாறைகள் மீது ஏறி புகைப்படம் எடுத்து வருகின்றனர். பவானி வணக்கம், கள தகவல்களை சொல்லுங்க.
ஆஹ் கண்டிப்பாக. அதாவது திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு தினசரி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவது வழக்கம். அதுவும் இந்த விடுமுறை தினத்தை ஒட்டி வந்து அதிகமான பக்தர்கள் வருகை தருவாங்க. இந்த நிலையில வந்து இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் முன்னாடி இருக்கக்கூடிய கடல் வந்து தற்பொழுது உள்வாங்கி காணப்பட்டு வருகிறது. அதாவது கடந்த சில மாதங்களாகவே அவ்வப்போது உள்வாங்கியும் கொந்தளிப்புடன் காணப்பட்டு வருகிறது. இந்த நிலையில இன்றைய தினம் கோவில் முன்பு இருக்கக்கூடிய கடல் சுமார் எழுபத்தைந்து அடிக்கு உள்வாங்கி காணப்பட்டிருக்கிறது. அதாவது இரு தினங்களுக்கு முன்பு பௌர்ணமி தினம் என்பதால் அப்பொழுதும் கடலானது நூறு அடிக்கு உள்வாங்கி காணப்பட்டது. இன்றைய நிலையில எழுபத்தைந்து அடிக்கு கடலானது உள்வாங்கி காணப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மளால பார்க்க முடிகிறது. குறிப்பாக நாழிக்கிணறு பகுதியிலிருந்து செல்வ தீர்த்தம் வரை சுமார் ஐநூறு மீட்டர் நீளத்திற்கு கடல் உள்வாங்கி காணப்பட்டிருக்கிறது. இதனால் பாசி படிந்த பச்சை நிற பாறைகள் மீது அதிக அளவில் வெளியே பக்தர்கள் வந்து அங்கு நின்று புகைப்படம் எடுத்து வருகின்றனர். மேலும் அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய குடும்பத்துடன் இருந்து அங்க இருக்கக்கூடிய அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய பெயரை வந்து அந்த பாசிகள் மீது எழுதி உற்சாகத்துடன் இருந்து வருகின்றனர். மேலும் வழக்கம் போலவே பக்தர்கள் கடல் நீராடியும் வராங்க.
தகவல்களுக்கு நன்றி பவானி.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.